உங்கள் மாவட்டத்தை சார்ந்த சாதிய மோதலில் தாக்கப்பட்டு, மிக கொடூரமாக தாக்கப்பட்டு, மிக அருமையாக உங்களுடைய அரசு மருத்துவமனையில் காப்பாற்றப்பட்டு, உங்கள் அரசு மருத்துவமனையில் ஆசிரியர்கள் வருகை புரிந்து அவனுக்கு தம்பிக்கு வந்து வகுப்பெல்லாம் நடத்தி அவன் அருமையான எண்கள் பெற்றிருக்கிறார். இது போற்றக்கூடிய விஷயம். ஆனால் எனக்கு சமீபத்தில் கிடைத்த செய்தி, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ அந்த செய்தி போய் சேர்ந்திருக்குன்னு தெரியல, அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தெரிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. அவருடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பாக ரெட்டியார்பட்டி என்று கருதுகிறேன், அந்த இடத்துல அவர்களுக்கு இடம் கொடுக்க ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வீட்டுக்கு தனக்கு அரசு கொடுத்த நஷ்ட ஈடு இருக்கு பாருங்க, 1,90,000 ருபீஸ். அந்த 1,90,000 ருபீஸ்லேருந்து அவர் 1,17,300 ரூபாய் அந்த வீட்டுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பது என்று சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அது தப்பு. அந்த தப்பு எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் உங்கள் மாவட்டத்தில் வந்து தேர்தல் விதியின் காரணமாக மனுக்களை நேரடியாக பெற மறுக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அதனால் நான் உங்கள் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு இது கொண்டு செல்ல விரும்புகிறேன். SCST atrocities act ஒன்று மட்டும்தான் காம்பன்சேஷன் கொடுக்குது. அந்த காம்பன்சேஷன் போக அவர்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வு திட்டங்கள் இருக்குது. அந்த மறுவாழ்வு திட்டத்தில் அந்த 1,17,000 ரூபா வீடை கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் ஒரு சமூக நீதி அரசினுடைய தரத்தை எடுத்து காட்டியிருக்கும். இது தெரியாமல் இருக்கலாம், ஆட்சியாளருக்கு தெரியாமல் இருக்கலாம், கீழே இருக்கக்கூடியவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகளாக இருக்கலாம். அதை திருத்தி கொண்டால் அது நல்லா இருக்கும். திருத்தவில்லை என்றால் சட்ட ரீதியாக அதில் தலையீடு செய்ய வேண்டியது. ஆனால் இது தப்பு. அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குன்னா அரசு அந்த பாதுகாப்புக்கு கருதி எல்லா வேலைகளும் செய்ய வேண்டும். கல்வியில செஞ்சாங்கன்றதை நான் பாராட்டுறேன். அவனை பரீட்சை எழுத வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து நல்ல எண்கள் வாங்குறதுக்கு எடுத்தார்கள். மருத்துவமனையிலும் அவருக்கு நல்ல சிகிச்சை கொடுத்தார்கள் என்பதை பாராட்டுகிறேன். ஆனால் ரீஹாபிலிட்டேஷனை வந்து பணத்தை 1,17,300 ரூபாய் மாதம் 250 ருபீஸ் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ். தப்பு, இது தப்பு, இது தப்பு. இது முதல்வர் காதுக்கு எட்ட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தெரிந்து நடந்த தப்பு என்று நான் இந்த நேரத்தில் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. காரணம், அந்த பையனை நல்ல அரசு அதிகாரிகள் பார்த்து கொண்டார்கள். ஆனால் அப்படி ஏதோ தவறு நடந்தால் உங்கள் ஆதி திராவிட நலத்துறை அதை சரி செய்ய வேண்டிய கடமை இருக்கு. இல்லை என்றால் அதை திருத்தக்கூடிய சட்ட ரீதியான நடவடிக்கையில் நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை பொறுப்புடன் இங்கு கூற விரும்புகிறேன். நன்றி.